அடுத்த ஏழாவது நடந்து முடிந்த முன்னறிவிப்புகள். சரியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யுப்அஸ தஜ்ஜாலூன் கஸ்ஸாபூன் கரீபும் மின் 30 குல்லுஹும் யஸ்அமு அன்னஹு ரசூலுல்லாஹ். எப்படி ஒவ்வொரு பாருங்க, அன்னஹு ரசூலுல்லாஹ் இங்கனைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடக்கூடாது. ரைட்டா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டிய இடம் அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி எப்ப சொல்றோமோ அப்ப மட்டும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யணும், சொல்லணும். இது அதல்ல. எப்படி என்றால் லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யுப்அஸ தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன் கரீபும் மின் 30, தஜ்ஜால்கள் 30 பேர் வருகின்ற வரைக்கும், பொய்யர்கள் 30 பேர் வருகின்ற வரைக்கும் மறுமை நாள் என்ன செய்யாது, ஏற்படாது. குல்லுஹும் யஸ்அம், அவர்கள் ஒவ்வொருவரும் வாதாடுவார்கள், சொல்லுவார்கள், அன்னஹு நபியுன், நான் நபி என்று சொல்வார்கள், அன்னஹு ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்வார்கள். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன்னஹு ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுவார்கள். 30 பேர். எத்தனை பேர்? கரீப் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க 30. அப்படின்னா என்ன? 29 இருக்கலாம், 31 இருக்கலாம். கரீப் அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பாருங்க, நபிக்கு கூட அல்லாஹ் தஆலா செய்தி சொல்ற நேரத்துல கிட்ட உள்ள செய்தியை என்ன செய்யறான், கொடுக்கிறான். சில இடங்களை மட்டும்தான் கியூரேட் என்ன செய்யறான், கொடுக்கிறான். சில இடங்கள்ல அல்லாஹ் நெருக்கி கொடுக்கிறான். நெருக்கி என்ன செய்யறான், கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, இந்த இடத்துல பாருங்க, 30 நபிமார்கள் நம்ம பார்க்கிறோம். அஸ்வத் அல் அனஸ், சஜாஹ், முசைலமத் அல் கத்தாப், இப்படி பொய் நபிகள்லாம் ரசூலுல்லாஹ் காலத்துல ஆரம்பிச்சு என்ன செஞ்சாங்க, பொய் நபி பொய் நபி, கல்யாணம் வேற செஞ்சாங்க, திருமணம் வேற முடித்து கொண்டாங்க. செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன், எதனால வந்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி வெற்றியை பார்க்கறாங்க. ஓ, இது நல்ல ரூட்டா இருக்குதே, இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், போகலாம் என்று சொல்லி இப்படி போனா வளரலான்னு பொய்யா நினைச்சிட்டாங்க, தவறா நினைச்சிட்டாங்க. அல்லாஹ் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, இது அல்லாஹ்வுடைய பூமி. இந்த அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாஹ்வுடைய விஷயத்துல கையடிச்சு எது பெருசாக நடந்தாலும் அல்லாஹ் குறிப்பிட்ட காலம் தான் வைப்பான், அப்புறம் உடைச்சிருவான். அப்புறம் என்ன செய்வான், உடைச்சிருவான். இந்த உலகத்திலே உடைப்பான். அது அல்லாஹ்வுடைய விஷயத்துல உள்ளது. ஒருத்தன் வந்து அல்லாஹ்வுடைய வேதம்னு கொஞ்ச காலத்துக்கு தான் சொல்லலாம், அல்லாஹ் தஆலா ஏதாவது காட்டிடுவான். நபிக்கெல்லாம் வெற்றியை கொடுத்தான். அதுதான் அந்த மக்கத்து மக்கள் விளங்கி இருந்தாங்க. இவர் நபியா இருந்தா காபத்துல்லாவுக்குள்ள இவர் வருவாரு, எதுவும் நடக்காது, நாங்க எதுவும் நடக்காது, நபி இல்லையா பிரச்சனை நடக்கும் அவங்க நினைச்சிருந்தாங்க. அல்லாஹ் நபி இல்லைன்னா அல்லாஹ் அப்படி தண்டிப்பான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 30 பொய் நபிமார்கள் என்ன செய்வார்கள்? தஜ்ஜால் என்ன தெரியுமா? தஜில் அப்படின்னா பொய், ஏமாற்று, தந்திர வித்தை. விளங்கிட்டா? இதுதான் தஜ்ஜில் என்ற. கடைசி யாரு? அவன் தஜ்ஜால் அவர் பெரியவர். விளங்கிட்டா? கடைசியா வரக்கூடிய ஃபித்னாவுடைய உச்சகட்டம் யாரு? மின் ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜால். அவதான் கடைசி. அவன் முதலாவது சொல்லுவான் நான் நபி என்றுதான். தஜ்ஜால் வெளிவந்த அந்த 40 நாட்கள்ல முதலாவது என்ன சொல்லுவான் தெரியுமா? தன்னை நபி என்று சொல்லுவான். கொஞ்சம் காலம் போகக்குள்ள தன்னை அல்லாஹ் என்ன செய்வான், வாதாடுவான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது தன்னை நபி என்று தான் என்ன செய்வான், சொல்லுவான். எனவே தன்னை நபி என்று வாதாடினவனுக்கு அற்புதம் காட்டுற ஆற்றலை சில நேரங்கள் அல்லாஹ் கொடுப்பான்.
அற்புதம் காட்டக்கூடிய ஆற்றலை கொடுப்பான். தன்னை அல்லாண்டு வாதாடுறவனுக்கும் அற்புதம் காட்டக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். சட்டப்படி சும்மா உள்ளவனுக்கு கொடுத்தா பரவாயில்ல நம்ம நினைப்போம். யாருக்கு கொடுக்குறான்? தன்னை நபி என்று வாதாடுறவனுக்கு அற்புதம் காட்டக்கூடிய சான்ஸை கொடுத்தா, தன்னை நபி என்று வாதாடுறவனுக்கு அல்லாஹ்வோட சான்ஸை கொடுத்தா, ஃபித்னாண்டா அதான் ஃபித்னா முதலாவது. அல்லாஹ் அது ஃபித்னாண்டா அதான் முதல் ஃபித்னா. அப்ப அல்லாஹ் தஆலா அப்படி கொடுப்பான் செய்தி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, 30 நபிமார்கள் வருவார்கள். இப்படி பொய் நபிமார்கள், நாம் மிர்சா குலாம் அஹமது அல் காதியானி பார்த்தோம். பொய் நபிகள் லிஸ்ட்ல பொய் நபின்னு சொன்னா ஒருத்தன் வந்து எங்க சும்மா சொல்லிட்டு போறதுக்கு நான் செஞ்சிடக்கூடாது. சொல்ற அந்த லிஸ்ட்ல வந்து சரியா அவனுடைய பிரச்சாரம், அவனது வெளிப்படையானது, ரஷாத் கலீஃபா மாதிரி என்ன செய்யணும், பகிரங்கமான அறிவிப்பு தனக்கு என்ன செய்யணும், இருக்கணும். இந்த மாதிரியான நபர்கள்லாம் என்னது பொய் நபி என்ற பட்டியலில் வருவாங்க. இவர்கள் கிட்டத்தட்ட 30 பேர். அப்படின்னா என்ன, இந்த செக்ஷனுக்கு யாரும் மிச்சம் போக மாட்டாங்க. இதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, போராடுறது கஷ்டம். அதனால அந்த இடத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஒரு கிழமை, ஒரு மாதம், 2 மாசத்துல பொய் என்ன செஞ்சிடும், விளங்கிரும். என் நபி ஏண்டா வாழ்க்கை ஃபுல்லா உண்மையோட இருக்கணும். மிச்சம் கஷ்டமான அதான் நிறைய பேருக்கு வாழ்க்கை ஃபுல்லா வெளிப்படை உள்ரங்கம் எல்லா வாழ்க்கையில உண்மையா இருக்கிற அந்த கஷ்டம் இருக்குதே, அது இருக்குது. ஏமாத்தி வேற வேற விஷயங்கள் செஞ்சுட்டு போய் எனக்கு பவர் இருக்கு, மந்திரம் இருக்கு, ஆற்றல் உள்ள சொல்லலாம். நான் நபி என்னை பின்பற்று என்று சொல்றவனுக்கு என்ன செய்யணும், பெரிய ஆற்றல் இருக்கணும். அது நிறைய பேர் வாதாடத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஒரு 30 பேர் என்ன செய்வார்கள், அதை வாதாடுவார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுவும் நடந்துச்சு, ஆனா கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. தத்தக்கர்ரர் என்ன செய்தி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்த அன்புள்ள சகோதரர்களே, எட்டாவது நடந்து முடிந்ததுல இன்திஷாருல் அம்ன். இன்திஷாருல் அம்ன், பாதுகாப்பு பரவுதல், பாதுகாப்பு ஏற்படுதல். ரசூலுல்லாஹ் சொன்னா மறுமையின் அடையாளங்கள் உண்டாக அம்ன், பாதுகாப்பு ஏற்படுதல். அப்ப இந்த ரசூலுல்லாஹ்களே மத்த மத்த நபித்தோழர்களுக்கு என்ன செஞ்சாங்க, இந்த முன்னறிவிப்புகளை செய்தார்கள் செய்தி நம்ம பார்க்கிறோம். சொன்னாங்க, ஆறுதல் சொன்னாங்க, இந்த பாதுகாப்பான சூழல் ஏற்படும் என்று சொன்னாங்க. இதெல்லாம் நபித்தோழர் கண்கூடாக கண்டாங்க. நபித்தோழர்கள் கண்கூடாக இந்த அடையாளங்களை நேரடியாக கண்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல சகோதரர்களே, துஹூரு நாரின் பில் ஹிஜாஸ் கிதாலு துர்க் அப்படின்னா என்ன, துர்க்கியர்களுடன் யுத்தம். துருக்கியர்களுடன் யுத்தம் என்ன தெரியுமா? இப்ப உள்ள துருக்கி நாட்டை என்ன செய்யக்கூடாது, நம்ம நினைச்சிடக்கூடாது. துருக்கி என்பது ஒரு இனம், துருக்கி என்பது ஒரு இனம். இந்த துருக்கு மொழியில இருந்துதான் நிறைய மொழிகள் என்ன செஞ்சன, பிரிந்தன. உருதுக்கும் துருக்கிக்குள்ள சம்பந்தம் நம்மளுக்கு தெரியுது, விளங்கிட்டா? நிறைய மொழிகள் பிரிந்தன. இதெல்லாம் நீங்க பார்க்கலாம்னா, நீங்க அதாவது இப்ப உள்ள துருக்கியா இருக்குது, இப்ப உள்ள துருக்கியா, இந்த துருக்கியால இருந்து அப்படியே நீங்க மத்திய ஆசியா, மத்திய கிழக்குல மத்திய ஆசியா வரைக்கும் போகக்கூடிய இந்த அத்தனை பகுதியும் துருக்கு தான். இந்த அத்தனை பகுதியும் துருக்கு தான். இதுல அதாவது உள்ளவர்கள் தான் இந்த மொங்கோலியர்கள், தாத்தாரியர்கள், இவர்கள் எல்லாம் இதுல வருவாங்க. இந்த துருக்கு மூல இனத்திலிருந்து என்ன செய்வார்கள், அவர்கள் அதுல வருவார்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள வந்து ஒரு செய்தியில சொல்றாங்க, அவர்கள் உங்களை விட்டிருக்கும் காலமெல்லாம் நீங்க அவளை விட்டுருங்க ரசூலாங்க. அவர்கள் உத்துருக்கு துர்க்கமா தரக்கூக்கும், உத்ருக் அத்துருக்க மா தரக்கூக்கும், உத்ருக்கு நீங்கள் விட்டு விடுங்கள், அத்துருக்க துருக்கியர்களை, மா தரக்கூக்கும் அவர்கள் உங்களை விட்டு விடும் காலமெல்லாம். ஏன் தெரியுமா? அவங்க மொங்கோலியர்களும் தாத்தாரியர்களும் செஞ்ச வரலாறு நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு கொடுமையான அவங்க யுத்தம் செய்யறதுல நாட்டை ஆள்ற ஐடியாவே இல்லை. விளங்கிட்டா அந்த நாட்டை அழிச்சு நாசமாக்கிட்டு தான் என்ன செய்வாங்க, அடுத்த உருவாக்கம் அவர்கள் செய்வார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்கிறார்கள், மறுமை நாள் ஏற்படாது. லா தகூமு ஸாஅ ஹத்தா யுகாத்திலல் முஸ்லிமூன துர்க்க, முஸ்லிம்கள் துர்க்கோடு யுத்தம் செய்கின்றவர்களுக்கும் மறுமை நாள் ஏற்படாது. கௌமன், அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? வுஜூஹுஹும் கல் மஜான் அல் முத்ரகா, அதாவது இந்த இது இருக்குதானே இந்த யுத்த கேடயம், அவருடைய முன்பகுதி எப்படி தட்டையா இருக்குமோ அது மாதிரி முகம் கொண்டவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்கின்றவர்களுக்கும் மறுமை நாள் ஏற்படாது. அதே போல முடிகளாலான செருப்புகளை அணுகின்ற அவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. முடிகளான டிரெஸ்ஸுகளை போடுகின்ற வரை அவர்களை நீங்கள் யுத்தம் செய்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. ஏனென்று சொன்ன இந்த மொங்கோலிய தாத்தாரிகள் நாகரிகத்தில் என்ன செஞ்சிருந்தாங்க, பிந்தி இருந்தார்கள். நாகரிகத்துல பிந்தி இருந்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த அங்க இருந்துதான் என்ன, அதாவது இந்த தீமூஜின் என்று சொல்லக்கூடிய இந்த ஜிங்கிஸ் கான் வணங்கிட்டா அவனுடைய அந்த சப்ஜெக்ட் எல்லாம் என்ன செஞ்சது, அதுல வார்த்தை பார்க்கிற அது தனியான ஒரு வரலாறு. இவர்களோட தனி யுத்தம் என்ன செய்தது நடந்ததை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, இவருடைய வரலாற்றுல ஒரு செய்தியை சொல்லுவார்கள். என்னன்னா, ஒரு தந்தை தன் பிள்ளைகளை அழைச்சி ஒரு எல்லாருக்கும் ஒரு கம்பை கொடுக்குறாரு, ஒரு குச்சியை கொடுக்குறாரு. எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, உடைச்சிட்டாங்க. சேர்த்து கொடுக்குறாரு, இப்ப உடைங்கன்றாரு, உடையல. ஒற்றுமையே பலம் என்றது ஜிங்கிஸ் காண்ட கதை தான். வணங்கிட்டான். இந்த ஜிங்கிஸ் காண்ட கதை அது மூலம் தான் அவர் தந்த எல்லா கோத்திரங்களை ஒன்றுபடுத்தி என்ன செய்தாரு, அந்த மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், ஹான் மன்னர், ஜிங்கிஸ் என்றது அவருடைய கிரீடம், ஜிங்கிஸ் கான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்ற இடம் அவருக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது. இப்படித்தான் அவர் இடத்தை என்ன செஞ்சாரு, புடிச்சார் என்ற வரலாறு நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இவர்களோடு நீங்க என்ன செய்ய என்றைக்கு யுத்தம் செய்கிறோம் அன்றை வரைக்கும் மறுமை நாள் ஏற்பட நடந்து முடிச்சிட்டு, நடந்து என்ன செஞ்சுட்டு முடிச்சிட்டு அவர்களோட யுத்தங்கள் நடந்து முடிந்து மிக பிற்பட்ட காலத்துல நடந்தாலும் கூட, நபித்தோழர்களை விட்டு, தாபீன்களை விட்டு, தபு தாபீன்களை விட்டு பிற்பட்ட காலத்துல நடந்தாலும் எங்களை விட்டு நடந்து முடிந்த முன்னறிவிப்புகள் உண்டு. 1400 வருடங்கள்ல நடந்த முன்னறிவிப்புகள்ல ஒன்று என்பதை பாருங்க. இன்னும் சொல்ல போனா அவர்களை நிறைய பேர் இஸ்லாத்துக்கு என்ன செஞ்சாங்க, வந்தார்கள் என்று சொல்கின்ற அளவுல இருந்தாங்க. அவங்க எல்லாம் நிறைய இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இப்ப இந்தியாவுடைய அந்த 300 வருட ஆட்சி, 800 வருட ஆட்சியில 300 வருட ஆட்சி முகலாயர்களுடைய ஆட்சி தான். முகலாயர்களுடைய ஆட்சி தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், இதெல்லாம் அவங்களோட வழித்தோன்றலுக்கு வந்தவர்கள் தான் என்றதை நம்ம பார்க்கிறோம்.